ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் காளியேஷு வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு நேம், ஃபேம், பவர், அதாவது நல்ல பேர் புகழ், நல்ல செல்வாக்கு, நல்ல அதிகாரம், நிறைய பணம், எப்படி வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயமே கிடைக்கணும் அப்படின்னா கையில் என்ன விதமான ரேகைகள் இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். விதிரேகை அல்லது தொழில் ரேகை அல்லது தனரேகையிலிருந்து ஒரு நீண்ட சூரிய ரேகை சூரிய விரலை நோக்கி சென்றிருந்தால் டெஃபினட்டாக அவங்களுக்கு மிகப்பெரிய புகழ்பெறும் யோகம் ஏற்படும். அதாவது நம்பர் 1 அப்படின்னு குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த சூரிய ரேகை விதி ரேகையிலிருந்தோ அல்லது ஆயில் ரேகையிலிருந்தோ மேலெழும்பி சென்று மோதிர விரலாகிய சூரிய மேடு, அதாவது சூரிய விரலுக்கு கீழே இருக்கிற சூரிய மேட்டில் நின்று இருந்ததுன்னா அல்லது அந்த சூரிய விரலையே தொட்டு மேலே சென்றிருந்தால் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாப்புலாரிட்டி கிடைக்கும். அந்த பாப்புலாரிட்டி வந்து ஜன செல்வாக்காக இருக்கலாம். மோஸ்ட்லி இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்களுக்கு இருக்குது. பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள், நடிகர்களாகி அரசியல்வாதியானவங்க, அல்லது மீடியாவில் புகழ்பெற்று விளங்குறவங்க, ஃபேமஸாக இருக்கிறவங்க, அவங்க சொன்னால் நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் அல்லது தேசிய அளவில் ஒரு வைப்ரேஷன் உருவாகும். ஓகேங்களா? ஒரு சலசலப்பு உருவாகும். அந்த சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருப்பாங்க. அவங்க சொன்னால், ஏய் இவர் இது மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தேசியமே உற்று பார்க்கும். அது மாதிரி ஒரு பாப்புலராக இருப்பாங்க. அவங்க சொன்னால் அரசாங்கமே கொஞ்சம் நடுங்கும். அரசாங்கமும் அவங்களா தான் ஆவாங்க. ஸ்டார்டிங் லெவலில் அவங்க ஜஸ்ட்டு புகழ்பெற்றவங்களாக இருப்பாங்க. அதுக்கு பிறகு முதிய ஏஜில் கொஞ்சம் வயசாக ஆக அவங்களுக்கு அரசியல் ஆர்வம் வந்து அரசியல் ரீதியாகவும் அவங்க மக்களுக்காக நிறைய சேவை செய்வாங்க, அரசியல் பதவி அடைவாங்க. இது வந்து சன்ரேகை குறிக்குது. ஸோ உங்களுக்கு இந்த நம்பர் 1 அப்படின்னு குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த ரேகை விதி ரேகையிலிருந்தோ அல்லது ஆயில் ரேகையிலிருந்தோ மேலெழும்பி சென்றிருந்தால் நீங்கள் பாப்புலர் ஆகிறது உறுதி. பாப்புலாரிட்டி டெஃபினட்டாக இருக்கும். ப்ளஸ் மணி ஓரளவு கிடைக்கும். இது வந்து பாப்புலாரிட்டிக்கு தான் இது வந்து இந்த சன்லைன் வந்து 90% செயல்படும். 10% தான் மணி செயல்படும். இதை மட்டும் வச்சு, இந்த சன்ரேகை நீண்டு இருக்கிறத மட்டும் வச்சு அவங்க பெரிய பணக்காரங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சரி, பணத்துக்கு எதை பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மணி ட்ரையாங்கல்.
பீன்னு குறிச்சிருக்கக்கூடிய இந்த மணி ட்ரையாங்கிள். ஏன்னா உள்ளங்கையில் இருக்கக்கூடிய லட்சுமி கடாட்சத்தை குறிக்கக்கூடிய முக்கோணம் ஸ்ட்ராங்காக இருந்தால் அதுதான் பேஸு. எப்படி ஒரு வீட்டுக்கு வந்து கடைக்கால் போடுவாங்க இல்லைங்களா? நான் பில்டிங்க்கு சொல்லலை, ஒரு சாதாரண ஒரு வீட்டுக்கு வந்து கடைக்கால்னு சொல்லுவாங்க நம்ம நார்மல் பாஷையில், ஓகேங்களா? பேஸ்மெண்ட் போடுவாங்க இல்லைங்களா? அந்த வடிவேல் சார் சொல்கிற மாதிரி பேஸ்மெண்ட்டம் அப்படின்னு வரேன், பேஸ்மெண்ட்டை வீக்குன்னு வரேன். அந்த பேஸ்மட்டம் அப்படின்றது தனரேகைக்கு முக்கோணம் தான். லட்சுமி கடாட்சத்தை குறிக்கக்கூடிய அந்த ராகுமேட்டில் உள்ளங்கையில் முக்கோணம் ஸ்ட்ராங்காக இருந்தால் பணம் நல்லா வரும்னு அர்த்தம், ஓகேங்களா? இது வந்து பேசிக் பணம். அந்த பணம் பல லட்சங்களாகணும், பல கோடிகளாகணும், மல்டி மில்லியனர் ஆகணும், பில்லியனர் ஆகணும் அப்படின்றது வந்து அடிஷ்னலாக அதுக்கு நிறைய ரேகைகள் இருக்குது. ஒவ்வொரு ரேகையும் அதனுடைய உயரத்தை, அந்த பண அளவை, பண மதிப்பீட்டை கொஞ்சம் என்னன்ஸ் அந்த உயர்த்திட்டே போகும். இருந்தாலும் இப்போ நாம் நார்மலாக பேசிக்காக சொல்கிறதால பிஸ்னஸ் ரேகைன்னு சொல்லிட்டு புதன் ரேகை எடுத்துக்கலாம். இந்த புதன் ரேகை யாருக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க விற்காத தக்காளியும் அழுகு போன தக்காளியும் கூட ஃப்ரெஷ்ஷான தக்காளியும் சொல்லிட்டு நல்ல ரேட்டுக்கு விற்றுருவாங்க. அப்படிப்பட்ட வியாபார தந்திரத்தை இந்த பிஸ்னஸ் ரேகை, பிஸ்னஸ்ன்னு போட்டிருக்கிற இந்த மூணாவது ரேகை, 3 நம்பர் போட்டிருக்கிற பிஸ்னஸ் ரேகை சொல்லுது. ஆயில் ரேகையிலேருந்தோ விதி ரேகையிலேருந்தோ அல்ல சுக்கிரமேட்டிலேருந்தோ ஒரு நீண்ட ரேகை மேலும் சென்று அது புத விரலை, அதாவது சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிற புதன் மேட்டை நோக்கி சென்றிருக்கணும், அல்லது புதன் மேடோடு ரீச் ஆகிருக்கணும், அல்லது புதன் மேட்டை தாண்டி போகலாம். அந்த மேட்டையும் தாண்டி புதன் விரலுக்கு வரைக்கும் போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மினிமம் அந்த மேடு வரைக்கும் ரீச் ஆகிருக்கணும். அப்படி இருந்தால் அவங்க சிறந்த பேச்சாற்றல், சிறந்த கம்யூனிகேஷன் ஸ்கில், சிறந்த வியாபார தந்திரம் மிக்கவங்க. தன்னுடைய வாழ்நாளில் சின்னதாக ஒரு தொழில் ஆரம்பித்து மிகப்பெரிய அளவில் தன்னுடைய வாழ்நாளுக்கு பிறகும் தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அந்த தொழிலை பண்ணக்கூடிய அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகி ஆயிரக்கணக்கான பேருக்கு, ஏன் லட்சக்கணக்கான பேருக்கு தொழில் செய்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி தருவாங்க. இது மூணாவது ரேகை குறிக்குது. அதே போல் இந்த சுண்டு விரலுக்கு கீழே எத்தனை செங்குத்து ரேகை இருக்கோ அத்தனை தொழில் செய்வாங்க. சில பேருக்கெலாம் 6, 7, 8 கூட இருக்கிறத பார்த்துருக்கேன். அதிகபட்சம் 12 ரேகை வரைக்கும் நம்மக்கிட்ட அந்த கஸ்டமர்கிட்ட நான் பார்த்துருக்கேன். அவர்கிட்ட நான் கேட்டேன், என்னங்க எத்தனை பிஸ்னஸ்ங்க பண்ணுறீங்க நீங்கள்? அவர் இத்தனைக்கும் ஒரு அரசாங்க அதிகாரி தான், 12 ரேகை மேலே இருந்தது. நான் சொன்னேன், 12 வழியில் உங்களுக்கு வருமானம் வருதான், எப்படி சரியாக கவுண்டிங் பண்ணி சொல்கிறீங்க? ஆமாம், நான் வட்டி ஃபைனான்ஸ் பண்ணுறேன், டீ கடை வச்சுருக்கேன், ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறேன், அந்த எலக்ட்ரிக்கல் கடை வச்சுருக்கேன், பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கேன், அப்புறம் ஏஜென்ஷிப்பு தொழில் பண்ணுறேன், அப்புறம் விவசாய நிலப்பொருட்களை வாங்கி கைமாற்றி விடுறேன், லாரி பிஸ்னஸ் வச்சுருக்கேன், அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அது பேர் என்னது, இந்த ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்கேன், அப்புறம் வீடியோ கவரேஜ் வச்சுருக்கேன் அப்படின்னு 12 தொழில் மேலே சொல்கிறார் அவர் மாட்டுக்கும். ஏங்க எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? நீங்கள் பார்க்குறதே கவர்மெண்ட் ஜாப்பு, உங்கள் கையில் இத்தனை ரேகை இருக்குது, எப்படி அதை பார்த்துக்கிறீங்கன்னு அவர் சொல்கிறார். கவர்மெண்ட் ஜாப்னால் நாங்கள் என்னப்பா அப்படி கஷ்டப்பட்டுட்டா இருக்கோம், அரசாங்க அதிகாரி தான், பேசிக்காக எனக்கு வருமானம் அங்கேருந்து தான் கிடைச்சிது, அதை வச்சு தான் பல இடத்துல லோன் எனக்கு தந்தாங்க, எனக்கு நம்பிக்கையான மேனேஜர்ஸை போட்டு அந்த தொழில் நடத்துகிறேன், ஸ்மூத்தாக போகுது, மாதம் ஆனால் லட்சக்கணக்கில் எனக்கு ஒவ்வொரு இடத்துலேருந்து வந்துடுது, இதில் என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிற புதன் மேட்டில் நிறைய செங்குத்து ரேகை இருந்தால் அத்தனை தொழில் மூலமாக அத்தனை வருமானம் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாம். அதே போல் இந்த ஆயில் ரேகையிலிருந்து ஒரு மேலெழும்பு ரேகை, அது விதி ரேகை தான், அது வந்து பிரேக்கப் ஆகாமல் சனிமேட்டை நோக்கி அந்த ரேகை சென்றுருந்தால் அவங்களுக்கு கண்டினியூவான நிரந்தர வருமானம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுவே சனிமேட்டில் செங்குத்தாக அதனுடைய இந்த விதிரேகை கூட பேரலாக செங்குத்து ரேகையில் 2-3 இருந்ததுன்னா அவங்க சுயமாக தொழில் பண்ணி நிறைய பேருக்கு சம்பளம் தருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவே வி ஷேப்பில் திரிசூலக்குறி அங்கே இருந்ததுன்னா, சனிமேட்டில் இருந்ததுன்னா இரும்பு சம்மந்தமாக, வாகன சம்மந்தமாக, கூலி தொழிலாளர்கள் சம்மந்தமாக, உணவு தொழில் சம்மந்தமாக, கனிம சம்மந்தமாக, அதாவது சனி பகவானுடைய தொழில் என்னென்னவோ அதில் எதை சொன்னாலும் அது ஓரளவு கிளிக் ஆகிடும். அதாவது 100% சேமாக அதே தொழிலை செய்யணும்லாம் சொல்லணும்லாம் அவசியம் கிடையாது. ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் வந்து ப்ரௌசிங் சென்டர் வச்சுருக்காருன்னா, நீ ப்ரௌசிங் சென்டர் வச்சுருக்கப்பா மேலே தெருவில் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. புதனுடைய காரகத்துவ தொழில், கம்ப்யூட்டர் தொழில், கணிதத்துறை, கல்வி சம்மந்தமான தொழில் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னாவே அது ஓரளவு நல்ல அனலைஸ் தான். நீங்கள் வந்து மேலே தெருவில் இது மாதிரி 10 சென்ட் சிஸ்டத்தை போட்டு ப்ரௌசிங் சென்டர் வச்சுருக்க, அதுக்கு ஏர்டெல் மோடம் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம் சொல்ல வேணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா அஸ்ட்ராலஜியில் வந்து நூற்றுக்கணக்கான தொழில் இருக்கும், ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்தை கொடுத்துருக்கோம். ஸோ புதனுடைய தொழில் கல்வி சம்மந்தமான, கணித சம்மந்தமான, கம்ப்யூட்டர் சம்மந்தமான தொழில் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறது ஓரளவு நல்ல அனுமானம் தான், நல்ல கெஸ்ஸிங் தான். ஸோ அஸ்ட்ராலஜின்றது கெஸ்ஸிங் தான், நம்ம பிரமத ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? 100% எக்ஸாக்டாக சொல்கிறதுக்கு சில கால்குலேஷன் இருக்குது, அந்த கால்குலேஷனை நம்ம சொல்கிறோம் அவங்க ஜாதகப்படி கைரேகைப்படி அது 90% எக்ஸாக்டாக இருக்கும். ப்ராப்பராக நம்ம கணிச்சு சொல்லணும், அதுதான் விஷயமே. இது போல் நீண்ட தொழில் ரேகை இருந்தால் நல்ல தொழில் வாய்ப்பு அமையும். அதுவே இந்த தொழில் ரேகை குருமேட்டை நோக்கி போயிருந்தா அவங்க பாலிடிக்ஸ்க்கு போவாங்க, அதாவது ஜனசேவா, மக்களுக்கு பொது சேவை செய்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இது போல் நீண்ட சூரிய ரேகை, நீண்ட விதி ரேகை, நீண்ட பிஸ்னஸ் ரேகை, புதன்மேட்டில் நிறைய ரேகைகள் இருக்கிறது. அதே மாதிரி சுக்கிர வளையம் இருக்கிறது. அதாவது சுக்கிர வளையம் அப்படின்னா 6ன்னு நான் நம்பர் போட்டிருக்கேன் பாருங்கள், 6ன்னு ஒரு எண் கொடுத்துருக்கேன் பாருங்கள், இதே ரேகை மேலே வளைவா, அதுதான் வந்து ஒருவருடைய மிகப்பெரிய மணி சோர்ஸை, இன்கம்மை தெரிவிக்கிற இடம். ஓகேங்களா? ஸோ இந்த ரேகை இருந்ததுன்னா இந்த சுக்கிர வளையம், புதன் மேட்டில் நிறைய செங்குத்து ரேகைகள், இந்த பிஸ்னஸ் லைன், நீண்ட பிஸ்னஸ் லைன் புதன் ரேகை, நீண்ட சூரிய ரேகை, நீண்ட விதி ரேகை, இதெல்லாம் இருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்க மல்டி மில்லியனர் ஆவாங்க. ஏன் பில்லியனர் கூட ஆவாங்க. அது வந்து எல்லா ரேகையிலும் இருக்கணும். இதில் இன்னொரு விதியும் இருக்குது. வெறும் ரைட் ஹேண்டில் மட்டும் இருந்தால் போதாது, லெஃப்ட் ஹேண்ட்லேயும் இருக்கணும். அதேமாதிரி லேடிஸ்க்கு வெறும் லெஃப்ட் ஹேண்டில் இருந்தால் மட்டும் போதாது, ரைட் ஹேண்ட்லேயே இருக்கணும். ஏன்னா எந்த ஒரு ரேகையுமே லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டுலேயுமே இருந்தால் தான் அது 100% பலனை தரும். இன்னும் சொல்லப்போனால் இடது கைன்றது பிறக்கும் போது உங்களுக்கு விதிப்படி என்ன நடக்கணும் அப்படின்ற அந்த அமைப்போட வந்ததை தான் குறிக்கும். ஓகேங்களா? அதே வலது கைன்றது என்னென்னா, அது வந்த விதியை, அதாவது வந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் மேன்மேலும் மெருகேற்றிருக்கீங்களா, அதாவது மேன்மேலும் நன்மைகள் செஞ்சு 10 ரூபாய் கிடைக்கணும் இருந்தால் அதை 20 ரூபாய் ஆக்க முடியும். ஓகேங்களா? நீங்கள் நல்லா செஞ்சுருந்தீங்கன்னா, நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணிங்கன்னா 10 ரூபா சம்பாதிக்கிற உங்கள் ஆற்றல் 20 ரூபாயாக உங்கள் வலது கையில் தெரியும். அதுவே நீங்கள் நிறைய உயிரினங்களை நசுக்கி, சில பேர்லாம் சும்மா வழியில் ஏதோ ஒரு நண்டோ ஏதோ ஒரு கோழியோ அல்லது ஏதோ ஒரு உயிரினம் போகும், வேணும்னே காலால் வச்சு நசுக்குவான். அப்படிலாம் பண்ணால் போன ஜென்மாவில் அவங்க செஞ்ச நல்ல பலன் வந்து குறையும். நன்மையான அந்த கர்மா குறைஞ்சி தீய கர்மனை தான் ஏற்படும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்தா பிறக்கும்போது நிறைய பேரோட ஆயில்லாம் பார்த்துருக்கேன், 85 90ன்னு லெஃப்ட் ஹேண்டில் குறிச்சிருக்கும். ஆனால் ரைட் ஹேண்டில் பார்த்தா 15 வருஷம் ஆயில் வந்து காணாமல் போயிருக்கும். 80 வயசு 90 வயசுன்னு வாழணும்னு பிறந்த பையன் இங்கே ரைட் ஹேண்டில் பார்த்தா 65 வயசு 70 வயசு 75 வயசு இருக்கும். என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தா அளவுக்கு அதிகமாக சரக்கு, அளவுக்கு அதிகமாக தம்மு, அளவுக்கு அதிகமாக கஞ்சா. நான் கேட்டிருக்கேன், உங்களுக்கு ஏதாவது தீய பழக்கம் இருக்கா அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நன்மை பண்ணுறீங்களோ, 4 பேருக்கு தான தர்மம் பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களது லைஃப், உங்களது ஆயுள் காலம் கூடும், உங்களது money influence, income money, source of money எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆகும். நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல புத்திர பாக்கியம், நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை, நல்ல பட்டம் பதவி கௌரவம் அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். என்ன சொல்லப்போனால் ஒருத்தன் பிறக்கும் போது ஒரு எம்எல்ஏவாக தான் ஆகணும் அப்படின்னு அவங்க லெஃப்ட் ஹேண்டில் எழுதியிருக்கும். ஆனால் அவர் நிறைய நற்பலன் பண்ணி பண்ணி அவர் தேசிய அளவில் பெரிய தலைவராக இருப்பார், பெரிய அமைச்சராக இருப்பார், பெரிய சபாநாயகராக இருப்பார். அதெல்லாம் என்ன காரணம்னா அவங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள், அளவுக்கு அதிகமான நற்செயல்கள் அவங்களுடைய அனைத்து புண்ணிய வினைகளையும் என்ஹான்ஸ் பண்ணுது, உயர்த்தி விடுது. அதனால் நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் பண்ணுங்கள்.
உயிர் பலி முடிஞ்ச அளவுக்கு தவிருங்க. உங்கள் கையால் கோழி இருக்கிறது, ஆடு மாடு இருக்கிறது, அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கட்டாயம் நன்மை நடக்கும். உங்களுக்கு இது போல் கையில் ரேகை இருந்ததுன்னா, அனைத்து ரேகையும் இருந்ததுன்னா 100% நீங்கள் கோடீஸ்வரர் ஆவீங்க. எந்த அளவுக்கு எத்தனை ரேகை மிஸ் ஆகுதோ அதுக்கேற்றது போல் உங்களுக்கு பலன்கள் கொஞ்சம் கூடவும் குறையவும் செய்யும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடைய. நன்றி நண்பர்களே.